அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சியின் மீதான தனது அதிருப்தியை நேரடியாக சட்டமன்றத்திலேயே வெளிப்படுத்தியிருக்காரு தமிழ்நாட்டுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ptr Palanivel Thiagarajan.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சேற்றில் முளைத்த செந்தாமரை போல, குறிஞ்சி மலர் போல, right man in the wrong party போல திமுக இருக்கக்கூடிய கொஞ்சம் நல்லவர் நம்ம அண்ணன் ptr Palanivel Thiagarajan. பாரம்பரியமான அரசியல் குடும்பம், நீதி கட்சியின் தொடக்கத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பின்னணி கொண்ட ஒரு குடும்பம். அரசியலை வைத்துத்தான் சம்பாதிக்கணும், அரசியலை வச்சுதான் வெள்ளை வேட்டி சட்டை போடணும், அரசியலை வச்சு வியாபாரம் பார்த்து மக்களுடைய காசை பறித்து அதன் மூலமாக வாழணும் அப்படின்னு தேவையில்லாத ஒரு குடும்பம் ptr Palanivel Thiagarajan குடும்பம். அப்போ அந்த ptr Palanivel Thiagarajan சட்டசபையில் அதிமுகவுடைய கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி கூடலூர் பகுதியில் ஒரு IT park இருந்தால் பக்கத்தில் பெங்களூர் இருக்கு, கர்நாடகா இருக்கு, அந்த மாநிலத்துக்கு வந்து இங்கிருந்து போறாங்க. கூடலூர் இளைஞர்களும் அங்கே போயிடுறாங்க. கூடலூர்லேயும் ஒரு IT park வந்தால் அங்கிருந்தும் இங்கே வருவாங்க, இங்குள்ள இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதனால தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் கூடலூர்ல ஒரு IT park வருவதற்கு வழிவகை செய்யணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய கேள்வி. இதற்கு தமிழ்நாடு தகவல்துறை அமைச்சர் ptr Palanivel Thiagarajan பதிலளிப்பார்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவு சொல்ல, ptr Palanivel Thiagarajan எந்திரிச்சு என்ன பேச போறாருன்னு சொல்லி ஒட்டுமொத்தமான சட்டசபையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் சொல்றாரு, என்னுடைய துறையில் இருக்கக்கூடிய குறைகளை ஏற்கனவே இந்த சட்டசபையில் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து போதிய நிதியும் கிடையாது, துறையில் அதிகாரமும் கிடையாது. இன்னொன்று, எல்லா ஐடி பார்க்கும் தகவல் தொழில்நுட்பத்துறையின் கீழே வரல, எல்கோசஸ் மட்டும் தான் வருது. டைட்டில் பார்க் இது எல்லாமே தொழில்துறை கீழே போயிடுது. மற்ற மாநிலங்கள் இருப்பது போல தமிழ்நாட்டில் இல்லை. தமிழ்நாட்டுடைய சாபக்கேடம் என்னவோ 20 ஆண்டுகள் அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு திமுகவுடைய அமைச்சர் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு நிதிகள் ஒதுக்கப்படுறதில்ல, அதிகாரம் இல்லை, அதிகாரம் தொழில்துறைக்கு இருக்கு, டைட்டில் பார்க்லேருந்து எல்லாத்தையும் தூக்கி தொழில்துறை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்காரு.
தாங்குவாரா நம்மளுடைய சபாநாயகர்? தூங்குவாரா நம்ம சபாநாயகர்? பொறுக்குமா நெஞ்சம் என்பது போல மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதையெல்லாம் முதலமைச்சர்கிட்ட நீங்க பேசிக்கணும், பாசிட்டிவா மட்டும்தான் சட்டசபையில பேசணும். அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, முட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்க கூடாது. தப்பே நடந்திருந்தாலும் கூட தப்பே நடக்காத மாதிரி பேசணும், முதலமைச்சரை புகழ்ந்து பேசணும், பொய்யான தகவல்களை சட்டசபையில சொல்லலாம், வாக்குறுதிகளை கொடுக்கலாம், ஆனா உண்மையை பேசாதீங்க, பாசிட்டிவா பேசுங்க, பிராங்கா பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்லியிருக்காரு. சபாநாயகர் தன்னை போலவே எல்லாரும் இருக்குன்னு விரும்பினா என்ன பண்றது?
எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு சிறு தகவல் தொழில்நுட்ப பூங்காவினை அமைத்து தருவதற்கு அரசு முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இந்த கூட்டத்தொடரிலேயே இந்த அவையில் நான் என்னுடைய துறையில் இருக்கிற சிக்கல்களை கூறியிருக்கிறேன். நிதியும் மிகவும் குறைவாக ஒதுக்கப்படுகிறது. மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசெஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல் எல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
நீங்க மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம் பேசி முடிவு எடுக்க முடியாது.
எங்களிடம் இல்லை அது.
பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்.
திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் உண்மையை பேசினார்னா என்ன நடக்கும் அப்படின்னு எடுத்துக்காட்டு PTR Palanivel Thiagarajan. PTR Palanivel Thiagarajan தான் தமிழ்நாட்டில் நிதித்துறை ஒதுக்கப்பட்டது, மிக முக்கியமான துறை. அந்த 3 ஆண்டு காலமாக அந்த நிதித்துறையை செவ்வன அவர் சிறப்பாக செய்வார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அவருடைய பட்ஜெட்டும் பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறியது. 2023 ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வருது. 2021 22 வரைக்கும் சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் சேர்ந்து 30,000 கோடி ஓர் ஆண்டுல கொள்ளடிச்சிருக்காங்க. இது கலைஞர் கருணாநிதி தன் வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்ச பணத்தை ஓர் ஆண்டுல இந்த ரெண்டு பேரும் சம்பாதிச்சிட்டாங்க. இப்போ இந்த பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி PTR Palanivel Thiagarajan பேசுவது போல ஒரு ஆடியோ டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஊடகவியலாளருக்கு அவர் பேசுனதாக சொல்லப்படுகிறது. அந்த ஆடியோ உண்மை இல்லை, அது ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு PTR Palanivel Thiagarajan சொன்னாரு. அதே போல சமூக வலைதளங்களிலும் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த ஆடியோல வந்த குரல் PTR குரலோ இல்லையா, செய்தி உண்மைப்பா. ஓர் ஆண்டுல இந்த ரெண்டு கும்பலும் சேர்ந்து யார்கிட்ட நிதி இருக்கு, யார்கிட்ட அதிகாரம் இருக்கோ அவங்ககிட்ட போய் கேட்டுக்கணும் சொன்னால அந்த நிதி எந்த நிதிட்டு இருக்குன்னா அது உதயநிதிட்டு இருக்கு. அந்த உதயநிதியும் அவருடைய மாப்பிள்ளையும் சேர்ந்து 30,000 கோடிக்கு மேல ஓராண்டுலனா 4 வருஷம் ஆச்சு எத்தனாயிரம் கோடியை அடிச்சிருப்பாங்கன்னு நம்மளுடைய புரிதலுக்கு PTR Palanivel சொன்னார்.
Here, every district secretary wants to be MLA and minister. Who looks after the party? Who oh, it's easier to do money management. They've got a system where they're taking the bulk of the spoils. The party, which is CM son and son-in-law, ask them to make the financing. Right? So I decided after watching this for 8 months, this is not a sustainable model.
The great luxury for me, if I put my papers in the short term, I get out before the shit starts blowing up in their face.
அந்த ஆடியோ பேசுனது ptr Palanivel Thiagarajan இல்லை அப்படின்னா, அந்த ஆடியோவில் பேசுனது உண்மை இல்லைன்னா 2023 வரைக்கும் தமிழ்நாட்டுடைய நிதித்துறை அமைச்சராக இருந்த ptr Palanivel Thiagarajan அடுத்த 2 மாசத்துல மாற்றப்படுறாரு. தமிழ்நாட்டுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக மாற்றப்படுறாரு. தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அந்த அமைச்சகத்தை சிறப்பாக செய்வாருங்க அப்படிங்கிறதுக்காக அவர் கொடுத்தோம். அவர் ஏற்கனவே ஐடி ஃபீல்டில் இருந்தவர் தான், பெரிய ஐடி நிறுவனங்களில் வந்து அவர் பணி செய்தவர் தான், அதனால கொடுத்தோம்னு சொல்லி திமுக சப்பக்கட்டு கட்டுச்சு. சரி, கொடுத்தீங்களே, தமிழ்நாடு முழுக்க IT park உருவாக்க இல்லை ஐடி நிறுவனங்களை வந்து ஐடி செக்டர்ஸை உருவாக்குவதற்காக அவருக்கான வழிவகை செஞ்சிருக்கா அப்படின்னா, இன்னைக்கு கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மட்டும் இந்த பதில ptr Palanivel Thiagarajan சொல்லல. கடலூருடைய திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர் மார்ச் மாதம் 15ஆம் தேதி இந்த பட்ஜெட் விவாதத்தின் போது இதே மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. எப்படி கூடலூர் கடலூர் எப்படி லிங்காவது பாருங்க, கூடலூர்ல IT park வேணும்னு சொல்லி அதிமுக எம்எல்ஏ கேட்டாரோ அதே போல கடலூர்ல IT park வேணும், கடலூர்ல பெரிய தொழில் வளர்ச்சி இல்லை, கடலூர் நிறைய இளைஞர்கள் படித்த இளைஞர்கள் வந்து சென்னைக்கு வேலை தேடி போறாங்க, இல்லை பெங்களூர் போறாங்க, இல்லை வெளியே போறாங்க, அங்க ஒரு ஐடி பார்க்கை வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி கடலூருடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் அவையில் கேட்கிறாரு. அதற்கு என்ன பதில் மரியாதைக்குரிய ptr Palanivel Thiagarajan சொன்னார் அப்படின்னா, இதே பதில் தான். என்னுடைய துறையில நிதி இல்லை, என்னுடைய துறையில் அதிகாரம் இல்லை, எல்லாம் தொழில்துறைக்கு போயிருச்சு, டைட்டில் பார்க்கில் தொடங்கி எல்லாமே தொழில்துறையின் கட்டுப்பாடு இருக்கு, பட்ஜெட்ல நிதியும் கம்மியா ஒதுக்கப்படுது, அதனால எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிறத பிராங்கா சொல்லிட்டாப்ல. அப்போது கேட்டதும் திமுக சட்டமன்ற உறுப்பினர், பதில் சொன்னதும் திமுக அமைச்சர். இப்ப கேட்டது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர், பதில் சொன்னது திமுக அமைச்சர். அன்னைக்கு இது பேசுபடு பொருளாக மாறல, இன்னைக்கு இது பேசுபடு பொருளாக மாறிக்கிறது. ஒரே கருத்து தான். அதுதான் இப்போ இந்த வீடியோல கூட சொல்றாரு, இந்த பேச்சில் கூட சொல்றாரு, நான் ஏற்கனவே இதே அவையில என்னுடைய துறையில் இருக்கக்கூடிய குறைகளை சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. துறையில் இருக்கக்கூடிய குறைகளை முதலமைச்சருடைய அறையில தான் சொல்லணும், முதலமைச்சரை பார்த்து தான் சொல்லணும்னா சரிதான், முதலமைச்சரை பார்த்து சொல்றது சரிதான், முதலமைச்சரை சொல்றது சரிதான். அப்போ முதலமைச்சரை பார்ப்பதற்கும் முதலமைச்சரை சொல்வதற்கும் ptr Palanivel தியாகராஜனுக்கு அனுமதி இல்லையா? ptr Palanivel Thiagarajan இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. நான் இருக்கும்போது தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், அதாவது இவர் நிதியமைச்சராக இருக்கும்போது தகவல் தொழில்நுட்பத்துறையில நான் வந்து 300 கோடி பட்ஜெட் ஒதுக்கினேன், ஆனால் இப்போது 130 கோடி தான் ஒதுக்கியிருக்கீங்க. ஏற்கனவே கடந்த ஆண்டு ஒதுக்கிய பட்ஜெட்டையும் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு ஒதுக்கின பட்ஜெட்டை திருப்பி வாங்கிக்கிட்டீங்க. அப்போ தகவல் தொழில்நுட்பம் இங்கே பழிவாங்கப்படுதா? ptr Palanivel Thiagarajan பழிவாங்கப்படுறாரா? தமிழ்நாட்டிலே அதிக பட்ஜெட் யாருக்கு ஒதுக்கப்படுதுன்னா பள்ளி கல்வித்துறைக்கு. அது பள்ளி கல்வித்துறை வளரணும், மாணவர்கள் அதிகமாக படிக்கணும், பள்ளிக்கூடங்கள் புதிதாக திறக்கப்படணுங்கிறதுக்காக ஒதுக்கப்படுதா? மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒதுக்கப்படுதா? தமிழ்நாட்டில் அதிகபட்ச அதுக்கப்படி ஒதுக்கப்படுவது நகர்ப்புற வளர்ச்சித்துறை. யார் அமைச்சர்? KN Nehru. அதுக்கு அடுத்த வழங்கப்படுவது ஊரக வளர்ச்சித்துறை. யாரு? KKSSR. Mahesh Poyyamozhi, KN Nehru, KKSSRனு அமைச்சர்களை பார்த்து பட்ஜெட் ஒதுக்கப்படுதா இல்லை துறைகளை பார்த்து பட்ஜெட் ஒதுக்கப்படுதா அப்படிங்கிற கேள்வியை இப்பொழுது பழனிவேல் தியாகராஜனுடைய இந்த வாதம் எழுப்பியிருக்கிறது. திமுகவுக்கு சொம்படிப்பதனாலேயே, திமுகவுக்கு முட்டு கொடுப்பதனாலேயே, திமுக செய்கிற எல்லா தவறுகளையும் பொறுத்து கொண்டு திமுகவுக்கும் சம்பாதிச்சு கொடுத்துட்டு தானும் கோடி கோடியா சம்பாதிக்கிற டிஆர்பி ராஜாவுடைய தொழில்துறைக்கு அதிக பட்ஜெட் ஒதுக்கப்படுகிறது, அவருக்கு முன்னிலைப்படுத்தப்படுறாரு அப்படிங்கிறதான். நேற்று வந்த பையன் எந்த அரசியலும் தெரியாது, அப்பா பேரை சொல்லி அரசியலுக்கு வந்தவன். அந்த வாரிசு அரசியல்னு சொல்லி அன்ஃபிட் தத்திகளெல்லாம் வந்து கொண்டு வந்தீங்கன்னா யாராலையும் வந்து இயக்கத்தை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி ஒருத்தர் திமுக இருந்து கொண்டே பேசினார்னா அது பிடிஆர். அது யாரை பேசினார்? அன்ஃபிட் தத்தின்னு யாரா வேணாலும் இருக்கலாம்.
அன்ஃபிட் தத்திகள்லாம் வச்சுக்கிட்டு சும்மா வாரிசுக்காக நீங்கள் கட்சி நடத்த பார்த்தீங்கன்னா ஏதோ திறமைசாலிகள் உள்ள கட்சி உங்களை உதச்சிட்டு போயிடும். திறமை குறைவு இல்லை சாமானிய திறமை, ஆனால் பேக்டோரில் வந்தவங்களாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்ப நாள் நீடிக்கிறது கடினம்.
அந்த ஒற்றை ஆடியோனால அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு வேறொரு துறை சும்மா டம்மியா கொடுத்துருக்காங்க. உதயநிதி ஸ்டாலின் பதவி இருக்கும் போதும் அவருக்கு உட்கார்றதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படலை. மதுரைக்குள்ள அவருடைய அரசியல் முழுமையா கிட்டத்தட்ட முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. மதுரையில் சாதாரண மேயர், நகர செயலாளருக்கு இருக்கக்கூடிய பவர் கூட பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கொடுக்கப்படுவது கிடையாது. அதே போல சட்டசபையிலையும் அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படுறது கிடையாது. பட்ஜெட்லையும் நிதியிலையும் அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. எல்லா வகையிலையும் உண்மையை பேசியதற்காக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பழிவாங்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான் என்கிட்ட அதிகாரம் இல்லை, அதிகாரம் எங்க இருக்கோ அங்க போங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொல்றாரு.
இருக்கிற ஆடியோ பத்தி உங்களோட கருத்து என்ன?
இது குறித்து அவரே 2 முறை விரிவான விளக்கமளித்து விட்டார். மேலும் இதை பற்றி பேசி மட்டமான அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கு நான் விளம்பரம் தேடித்தர விரும்புகிறேன்.
36க்கும் மேற்பட்ட திமுகவுடைய அமைச்சர்கள்ல எனக்கு தெரிஞ்சு 135 சட்டமன்ற உறுப்பினர், எனக்கு தெரிந்த அளவில் ஓட்டுக்கு பணம் கொடுக்காம தேர்தலை சந்தித்த ஒரே ஒரு திமுக காரர் யாருன்னா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான். ஓட்டுக்கு பணம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு, அவருடைய குடும்பத்துக்குன்னு ஒரு செல்வாக்கு, அவங்க அப்பாவுக்கு அவங்க தாத்தாக்குன்னு ஒரு செல்வாக்கு மதுரைக்குள்ள நிச்சயமா இருக்கு. ஆனா அந்த செல்வாக்கை வைத்து மட்டுமே அவர் வாக்கு வாங்கினாரான்னா இல்லை. அவர் திமுகங்கிற பேனரு, திமுகவுடைய கூட்டணி இதெல்லாம் சேர்ந்து தான் ஓட்டு போட்டாங்க. ஆனா பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மக்களுக்கு ஓட்டுக்கு பணம் கொடுக்கல. ஓட்டுக்கு பணம் கொடுத்து அந்த பணத்தை சம்பாதிக்கணும் வரும்போது தான் அங்க சமரசம் தேவைப்படுது.
கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, அந்நியார் வாழ்க, மாவட்டம் வாழ்க, மற்ற அமைச்சர்கிட்ட கூட கும்பிடு போடுறது வாழ்க அப்படின்னு சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். இவருக்கு அந்த அவசியம் இல்லை அப்படிங்கிறனால, நமக்கு தெரிஞ்சு இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ வர சொல்லுவாங்க, போன வாரம் நயினார் நாகேந்திரனை புகழ்ந்து பேசுனா, இப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை புகழ்ந்து பேசுகிறான், பழனிவேல் தியாகராஜன் லம்பா வாங்கிட்டாயா சாட்டம்பாங்க. அது வந்து உங்கள் முகரக்கட்டையோட முழுசாக பார்த்து இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் எடுத்து கூட பேசுறதுக்கு யோசிக்க வேண்டியிருக்கு. ஒரு தகவல் ஒரு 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 மீடியாவிலையோ இல்லை வந்து ஒரு சோர்ஸோ சொன்னால் கூடயோ, அதை வேணாயா, அதை பேச வேணாயா, அதை பேசினா அவங்க கூட சேர்ந்துட்டான் இவங்க கூட சேர்ந்துட்டான், பாஜகவில் நாளை காலைக்கு 11 மணிக்கு சேர போகிறோம். அப்புறம் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து சந்திச்சு பேசிட்டாப்ல, ஃப்ளைட்டில் போகும்போது ஒன்று ரெண்டு ஒன்றா போனாங்க அப்படின்னு கதையை விட்டுட்டுவாங்க. இப்படி தான் போன வாரம் பேசும்போது ஒரு ஃப்ளோவில் திமுகவில் பல பேர் பேசுவாங்க, அதில் இவரும் பேசுவார்னு ஒருத்தர் பேரை சொன்னேன். அவர்கிட்ட கூப்பிட்டு எதுக்கு உன் பேரை மென்ஷன் பண்ணி saattai சொல்கிறான், உனக்கு அவனுக்கு என்ன லிங்குன்னு கேட்டிருக்காங்க. அட பாவிலா, இப்படி எல்லாமா கதை கட்டுறது. அப்போ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை பொறுத்தளவில் இந்த அரசியலை வச்சு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, தேவைங்கிறத தாண்டி அவருடைய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த அரசியலை குறைந்தபட்ச நேர்மையோடு அணுகிறாரு. நம்ம எல்லாரும் கேட்கலாம், யோக்கியனுக்கு இருட்டில் என்ன வேலை, திமுக கிட்ட நல்லவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி. அதுவும் லாஜிக்கான கேள்விதான். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறவங்களுக்கு தான் இந்த அரசியல் சரி வரும். இந்த வெளிப்படையாக பேசுறவங்க, நேர்மையாக பேசுறவங்க, ஒன்று ரெண்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லி உடைச்சி பேசுறவனுக்கு இந்த அரசியல் சரி வராது அப்படிங்கிறதுக்கு பழனிவேல் தியாகராஜனும் ஒரு எடுத்துக்காட்டு. சேற்றில் முளைத்த செந்தாமரைன்னு நம்ம பள்ளிக்கூடத்தில் படித்தோம். அது என்ன சேத்துல முளைச்ச செந்தாமரை? சேருல தாமரை முளைக்காது. ஆனால் சேத்துக்குள்ள ஒரு தாமரை முளைக்குது அப்படின்னா அது ரொம்ப அதிசயம். அப்படி சேத்துக்குள்ள முளைத்த ஒரு செந்தாமரை தான் PTR Palanivel Thiagarajan. Right man the wrong பார்ட்டின்னு சொல்லி வாஜ்பாய் அவர்களை கலைஞர் கருணாநிதி சொன்னார். Vajpayee right man the wrong பார்ட்டியான்னு தெரியல, ஆனால் உண்மையான right man in the wrong party அப்படின்னா பிடிஆர் தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.